இதயம் வலிக்கிறது என் மறுமை நாளை எண்ணி, இதயம் வலிக்கிறது என் மறுமை வாழ்வை நம்பி. நான் கடமை எண்ணி சொல்லும் முன்பு வார்த்தையின்றி வலிக்கிறது. என் கடமையை நானும் செய்யவில்லை என்றால் என் வாழ்க்கை கனக்கிறது. உலகம் போற்றும் அண்ணல் நபி பொன்மொழியை கேட்டுக்கொண்டேன். உலகம் போற்றும் அண்ணல் நபி பொன்னொழியை கேட்டுக்கொண்டேன். என் வாழ்க்கை சிறந்த நல்லவா, என் வாழ்க்கை சிறந்த நல்லவா. என் கடமை என்னும் நிறைவேற்றும் வாழ்வினில் ஒரு பொருட்டு அதை நான் ஏற்றுக்கொண்டேன் மனம். இமைகள் மூடி திறந்ததல்லவா, உன் வாழ்க்கை என்னும் ஆரம்பமும் அதிர்ந்ததல்லவா.